கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமம் பிராரத்து வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து என்னுடைய அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அப்படி நீங்கள் வந்து நேரடியாக என்னை வந்து மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் இயங்கின்னு இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாகவும் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. என்னுடைய வேலையின் பழுவின் கருதி, அதாவது என்னால் வந்து ஃபுல்லாக உட்காந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியறதில்ல ரீசன்ட் பாஸ்ட்டாக, quite heavy with the load. இன்னொன்று ஹெல்த்தும் அந்தளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது. ஸோ தயவு பண்ணி அத்தனை பேரும் என்னுடைய ஆடியோ ரெக்கார்டிங்கை, என்னுடைய பலன் என்ன இருக்கோ அது நான் ஆடியோ ரெக்கார்டிங்கில் நானே தான் பேசி அனுப்புகிறேன். அதனால் நிறைய பேர் வந்து நான் நல்லா இருக்கேன்னா அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். I am really good. Only thing என்னுடைய வேலை அண்ட் மோர் ஓவர் கொஞ்சம் ஃபேமிலியில் என்னுடைய டைமும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது இப்போது. ஸோ அதனால் வந்து ஆடியோ ரெக்கார்டிங்காக தான் என்னுடைய இதை வந்து நான் கொடுத்துட்டுருக்கேன். ஸோ தயவு பண்ணி எல்லோரும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் உங்களோட சப்போர்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸோடைய சப்போர்ட்ஸ், வியூவர்ஸ் அத்தனை பேருமே என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, சோபகிருத்து வருடம், பங்குனி மாதம் பதினைந்தாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, திருத்தியை திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டா போகிறோம், மனசுக்கு நிம்மதி தரும். இன்றைய நாள் மெயினாக சுவாதி நட்சத்திரம்ங்கிறது ராகுவோடைய நட்சத்திரம், காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு. துலாம் ராசிங்கிறது பேசிக்கலாக சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனில் ராகு தொடர்பு நட்சத்திரம். ஆனால் ராகு இன்றைய நாள் பயணம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம், which is double profit. அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ இன்றைய நாள் என்னென்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான நாளுங்க. இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நீங்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறது. ரெண்டாவது பார்க்கும்பொழுது உங்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகளில் ஆஃபர் கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும், டபுள் ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். யாரை பார்த்தாலும் ரெண்டு நாள் உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, நல்ல பொருளாதார ஏற்றமும் உண்டு, மன மகிழ்ச்சியும் உண்டு, ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷம் ரொம்ப அதீதமாக இருக்கக்கூடிய நாள்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதை நாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக அருமையான வேலை, ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமான பெருசுல கிடைக்கும். வீடு வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது குடுக்கல் வாங்கல் ஏதாவது யார்கிட்டயாவது வாங்கணும்னா கண்டிப்பாக கிடைக்கும். லோன் கிடைக்கும். உங்கள் மனைவி அல்லது உங்கள் கணவருக்கு பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்குங்க. இந்த மாதிரி நாட்களில் பகையே கிடையாது, அத்தனை பேருமே நண்பர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாள் ரொம்ப அருமையான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரவள்ளி தாயார் நவியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷங்கிறது மிக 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 அதிகம். காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், தாம்பத்தியம் மேம்படும், ஃபேமிலியில் சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும், உடம்பு நன்னா இருக்கும், குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். மெயினாக வீட்டில் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க பயங்கரமான சந்தோஷம், அவங்களுடைய சந்தோஷத்தை கையில் பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், நிறைய விஷயங்கள் ஏற்றங்கள், புது புது விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள், வாங்குவதற்கான வாய்ப்புகள், அன்பளிப்புகள் ஏராளமாக வரும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான வீடு, அருமையான வாசல் எல்லாமே அமைய பெறக்கூடிய அற்புதமான நாள். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு பெருசு பெருசாக கட்டுறது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மாற்றுறது, ஆபரணங்கள் வாங்குவது, தாயாருக்கான சப்போர்ட் கொடுக்கறது, தாயார் மூலியமாக வர வேண்டிய ரொம்ப முக்கியமான சப்போர்ட் ஆதரவு கைக்கு வருவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் என்ற நாள் பரிபூர்ணமாக இருக்கிறது. வியாசராஜருடைய அனுகிரக கட்டாட்சம் என்ற நாள் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான வண்டி வாகனங்களுக்கான பிராப்தம். நிறைய பேருக்கு ஆஃபர் லெட்டர் வரும், நிறைய பேர் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுவீங்க, கிளியர் பண்ணுவீங்க. அதுமாதிரி நிறைய பேர் வீடு பத்திரங்கள்லாம் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல செய்தி இன்றைய நாள் உங்கள் கைக்கு வரக்கூடிய நல்ல செய்திகள், நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டுமே மற்ற காதுக்கு உங்கள் காதுக்கு செவிக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு இனிமையாக இருக்க வேண்டும். இனிமையான பேச்சு, செயல்பாடு இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எதாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜம்முன்னு எடுத்துகிட்டு இன்றைய நாள் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம். பொறுமையான எந்த விஷயத்தையுமே கண்டிப்பாக நம்ம எடுத்து செயல்பட வேண்டும். பொறுமையான எந்த விஷயத்தையுமே எடுத்து நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிராப்தம் இன்றைய நாள் கண்டிப்பாக ஏற்படும். எதுவாக இருந்தாலும் சரி, தர்மத்துக்கு மீறிய காரியங்களில் எப்பவுமே பேசக்கூடாது. இந்த நாள் நிறைய விஷயங்கள் ஃபேமிலியில், அதாவது முக்கியமான முடிவுகள்லாம் இன்றைய நாள் எடுத்துடுவீங்க. ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான நாள். பா செம்ம நாள். இந்த நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் தான். ஒரு பார்வை உங்கள் லக்னம் அல்லது உங்கள் ராசி மேலே விழுகிறது. இந்த நாளுடைய நட்சத்திரஸ்தானம்லாம் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. பயங்கரமான புகழ் பெறக்கூடிய ஜாதகம். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பொருளாதார ஏற்றம், ஃபேமிலி லைஃப் எல்லாமே நிறைய பேர் கல்யாணம்லாம் வந்து நிச்சயார்த்தம் பண்ணிடுவீங்க, ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. அட்லீஸ்ட் நிறைய பேர் ட்ரெஸ் வாங்குவீங்க, ஜவுளி கடைக்கெல்லாம் போய்ட்டு வருவீங்க, இதெல்லாம் நடக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய, நினைச்சது எல்லாமே கைகூடக்கூடிய ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்மாவதி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய விஷயங்களில் தூரமான பிரயாணங்கள், தொலைதூர பிரயாணங்கள், தொலைதூரமான விஷயங்கள்லாம் இன்றைய நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே மனசங்கல்பத்தை பிரகாரண அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்கள் மனசு என்ன வேண்டியதோ அது நடக்கும். ஆனால் அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், செலவுகள் கொஞ்சம் நல்ல செலவுகளாக இருக்கும், கெட்ட செலவுகளாக இருக்காது. ஆடம்பரமான செலவுகள், சந்தோஷமான செலவுகள், அந்த மாதிரி தான் இன்றைய நாள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எல்லாமே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் தான் அதிகமாக இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி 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 மட்டுமே கொண்டாடக்கூடிய நாள் இந்த நாள். குரு பார்வையுடன் பலம் பெறுகிறது. அமோகமான வெற்றி. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்நாள் வரை எதிர்பார்க்கக்கூடிய பணமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், நகையாகட்டும், ஆர் நல்ல ஒரு நட்பாகட்டும், நட்பின் மூலியமாக மூத்தவங்க மூலியமாக எதெல்லாம் பெருசாக நமக்கு இது நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது அத்தனையுமே கண்டிப்பாக நடக்கும். அது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு திவ்யமான நாடாக இந்த நாள் இருக்கப்படுது. எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். இது சட கொடுக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அருமையான நட்பு, நட்பின் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவு பதார்த்தங்களை, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்கள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மனசு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய சந்தோஷமான விஷயங்கள் மிக அதிகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே எது நீங்கள் போய் பேசணும், எது நீங்கள் செய்யணுங்கிற நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ அது டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒன்று தான், just believe in your intuition. அதாவது உங்கள் மனசில் என்ன தோன்றதோ அதில் நீங்கள் கண்டிப்பாக பிலீஃப் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். எதுவுமே வந்து இது நடக்காதுன்னு மட்டும் நடக்காதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அற்புதமாக நடக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கணும், மறதி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா குரு பார்வை லக்னத்தில் மேலே விழுகிறது, அதாவது துலாம் மேலே விழுகிறதுங்கிறதுனால பெரிய நெகட்டிவான பலன் வராது, பயப்பட வேண்டியதில்லை. சின்னதாக ஒரு ட்ரபிள், சின்னதாக ஒரு டென்ஷன், அது மட்டும்தான் இருக்கும். வேறு பெருசாக ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருமார்கள் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இந்த நாள் பொதுவாக யாருக்கு என்னென்ன இருக்குன்னா பேசிக்கலி மூணு ராசிகள் அல்லது மூணு லக்னங்களுக்கு அமோகமாக இருக்குது. நம்பர் ஒன் வந்து துலாம், நம்பர் டூ வந்து மிதுனம், நம்பர் த்ரீ கும்பம். அனைவருக்கும் இந்த நாள் நினைப்பது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.